உங்கள் மனதிற்கேற்ற ஒரு மணவாளன் உங்களுக்கு வந்தே தீர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தீர்களே ஆனால் காட்டன் புடவை, பட்டு புடவை இல்ல, காட்டன் புடவை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. போங்க, ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து காட்டன் புடவையை வாங்குங்க. காட்டன் புடவையை வாங்கிட்டு அந்த காட்டன் புடவையை கட்டிண்டு அம்பாள் கோவில்ல போயிட்டு, அது கண்டிப்பா மாரியம்மன் காளியம்மன்லாம் இல்லை, ஏதாவது அம்பிகை இருப்பாங்க. இங்க சென்னையா இருந்தா கற்பகாம்பாள் கோவில் போங்க. நல்லா நிறைய பேர் அங்கே ரெஃபர் பண்றேன், சூப்பரா சக்சஸ் ஆகுது. அப்படி இல்லை அப்படின்னா வந்து அம்பிகை கோவிலுக்கு போங்க. போயிட்டு அம்பிகையிடம் போய் அம்பிகை கோவிலில் அமர்ந்து மனதார என் மனதிற்கேற்ற மணவாளன் வேண்டும். இன்னும் தலையில் பிறை சூடிய அம்பிகையா இருந்தா இன்னும் சிறப்பு. அந்த மாதிரியான ஒரு அம்பிகையெல்லாம் உங்களுக்கு கட்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், விட்டுறாதீங்க. நீங்க காஞ்சிபுரம் போய் சுத்தெல்லாம் விட மாட்டாங்க. இப்போ வீட்டு பக்கத்துல ஏதாவது ஒரு அம்பிகை பிறை சூடிய அம்பிகையா இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டு பக்கத்துல அந்த அம்பிகை இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, பிறை சூடிய அம்பிகை லலிதாம்பிகை மாதிரி காமாட்சி அம்மன் மாதிரி பிறை சூடிய அம்பிகையை வாங்கி போட்டோ வாங்கி வீட்டுல கொண்டு வந்து வச்சிருங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்க போய் அம்பாளிடம் நமஸ்காரம் செய்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை நல்லா நாலு பக்கமும் ஒரு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. நல்லா நாலு பக்கமும் வந்து கல்கண்டு, என்னது கல்கண்டு, இந்த டைமண்ட் கல்கண்டு இருக்குல்ல, அந்த கல்கண்டு நல்லா அந்த ஜாதகத்தின் மேல் வந்து தூவி விட்டுருங்க. ஓகே, ரெட்டு கலர் குங்குமம் கிடைக்கும். ரெட்டு கலர் குங்குமத்தை அந்த நாலு மொழியிலும் உங்க ஜாதகத்தில் வந்து சந்தன குங்குமம் போல அதை ரெட்டு கலர் வாங்கி வச்சிருங்க. வச்சு மடிச்சு அந்த அம்பிகையின் பாதத்திற்கு கீழ் உங்க ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த கோவில் பிரகாரத்தை பதினோரு தடவை அடிப்பிரதட்சணம் செய்ய வேண்டும். அடிமேல் அடி வைத்து அடிமேல் அடி வைத்து அடிப்பிரதட்சணம் செய்ய வேண்டும். இப்படி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எண்ணி ஒரு மூன்று மாதத்திற்குள் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த வரன் என்பது உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கும். அது என்ன மாதிரியான தோஷமாக இருந்தாலும் சரி, இல்ல சரியான ஒரு ஜோதிடர் உங்கள் கண்ணில் பட்டு அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும், இல்ல சரியான ஒரு ஆட்கள் மூலமாக மிகச்சரியான ஒரு வரன் என்பது உங்களுக்கு கிடைக்கும்.